சிம்மராசி எல்லா ஜோதிடர்களும் அவங்கள பதட்டத்திலே வச்சிருக்காங்க.
சூரியன் அதிபதி சிம்மத்திற்கு.
ஆ.
சிம்மத்துக்கு ஆறு குறியவனும் ஏழு குறியவன் தான் சனி.
ம்.
அப்போ அவன் அங்கே சத்ருஸ்தானத்துக்கும் பாதகத்துக்கும் வரான். அஷ்டமாதிதியில் வர்றனால நான் சொல்கிறது எக்ஸசைஸ் தான்.
ஓகே.
இந்த சோஃபாவில் உட்காந்து காலையில் ரீல்ஸ் பார்த்துக்கின்னு, அந்த சோஃபாவில் கை கால் அப்படி நீட்டி போட்டுக்கின்னு ஒரு காஃபியை குடிச்சிட்டு இந்த ஆங்கிளில் ஒரு ஆங்கிள், இந்த ஆங்கிளில் ஒரு ஆங்கிள் இருந்தால் சரியாக வராது. பாடியில் நல்ல ஃபிட்னஸான உடற்பயிற்சி முக்கியம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு உடற்பயிற்சி மிக மிக முக்கியம். அது வந்து இவங்க ரெகுலராக பண்ணிட்டாங்கன்னா இந்த விஸ்வாவசு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். அதே சமயம் பதினொன்றில் குரு வரான். ஜென்மத்தில் கேது வரனால நரம்பு சம்மந்தப்பட்ட கோளாறு, ப்ரெஷர் லோ பிபி வரக்கூடாது, ஹை பிபி வரக்கூடாது, ஹீமோகுளோபினில் ப்ராப்ளம் வரக்கூடாது. அதெல்லாம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அதே சமயம் லாபத்தில் வரக்கூடிய குரு குடும்பத்தில் சுபிட்சத்தை ஏற்படுவார். சிம்மராசிக்காரர்கள் கணவனாக இருந்தால் மனைவி வந்து அதிர்ஷ்டம் செய்வார், மனைவியாக இருந்தால் கணவன் அதிர்ஷ்டம் செய்வார். ஸோ ஆப்போசிட் செக்ஸுக்கு நன்மைகள் கிடைக்கும். நன்மைகள் கிடைக்கிறச்ச சிம்மம் சந்தோஷம்தான் படும்.
ஓகே.
வண்டியில் வித்தை காட்டினாங்கன்னா ஜென்மத்தில் இருக்கிற கேது தலையில தான் அடிபட வைக்கும். அதனால் வாகனத்தில் ஏறின உடனே பெல்ட்டு போட்டுக்கிறது இதெல்லாம் பண்ணக்கூடியது. சிட்டிக்குள்ளே போனாலும் பெல்ட்டு போட்டுக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் பிள்ளையார் வழிபாடு சகல விதத்தில் அனுகூலத்தையும் சந்தோஷத்தை தரும். பிள்ளையார்பட்டிக்கு போயிட்டு வர்றது விசேஷமாக இருக்கும். அதே போல் நாமக்கல் நரசிம்மரையும் நாமக்கல் ஆஞ்சநேயரையும் பார்த்துறது அவர்களுக்கு ஏற்றத்தையும் மன அழுத்தத்தை போக்கிடும். இந்த ஜோசியர்களாலே நிறைய சிம்மராசிக்காரங்க ஒரே பயம், என்ன இதோட வாழவே முடியாத, கயிறில் தான் தொங்கணுமாலாம் சுற்றின்னு இருப்பாங்க.
ஓகே. பதட்டத்திலேயே இருக்காங்க சார்.
கயிறில் தான் தொங்கணுமா, வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாத, இப்படி போகக்கூடாத, யாரோட பேசினா தப்பாக ஆகுமாலாம் எதுவுமே நடக்காது. ஜெயிக்க போகிற குதிரையை நீங்கள் தான், எல்லாத்துலேயும் சக்ஸஸ் ஆவீங்க. ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா ஒரு கெட்டவன் கெட்டு போனால் ராஜயோகத்தை கொடுக்கணும்னு தான் ஜோதிடம். அதனால் சனி உங்களுக்கு கெட்ட இடத்துல இப்போ நிற்கிறனால, சனி நல்ல இடத்துல இருந்தால் ஒன்றும் இப்போ கிழிக்க மாட்டார். கெட்ட இடத்துல நிற்கிறனால நிறைய அற்புதத்தையும் நிறைய சந்தோஷத்தையும் கொடுப்பார். இதே நான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு கெட்ட நேரம் என்ன, ஏன்னா பத்தில் இருக்கக்கூடிய குரு, அந்த பத்தில் இருக்கக்கூடிய குரு மே மாதத்துலேருந்து வெளியில் ஓடிடுறார். ஸோ உங்களுக்கு மே மாதத்துக்கு வரைக்கும் நீங்கள் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஏன் ஜாக்கிரதையாக இருக்கணும்? அந்த மே பதினாலுலேருந்து சூரியன் உச்சம் பெறுகிறான். அந்த உச்சம் பெறுகிற சமயத்தில் சிம்மத்துக்கு சில சில பிரச்சனைகள் காட்டும். அது ஏழரை சனி வந்ததுனால தான் வருதுன்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா சூரியன் வந்து பங்குனி மாதத்தில் அஷ்டமத்தில் இருப்பான், ராசிநாதன் எட்டில் நிற்பான். அதே போல் ராசிநாதன் பிதிருஸ்தானமான மேஷத்தில் சித்திரை மாதத்தில் இருப்பார். சித்திரை முடிகிற வரைக்கும் கவனமாக இருக்கணும். சித்திரை முடிக்கிற வரைக்கும் லீகல் கான்செப்ட் வரக்கூடாது. சித்திரை முடிகிற வரைக்கும் நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சித்திரை முடித்த பிறகு அனுகூலம், சந்தோஷம், மிகப்பெரிய ஏற்றம், பெரிய சாதனைகள், அரசு துறை, அரசியல்வாதிகள் மிகப்பெரிய ஏற்றம், சினிமா துறை அனுகூலம், இண்டஸ்ட்ரியிலில் பெரிய அனுகூலம் ஏற்படுவது, பெற்றோர் பெரியவர்களுக்கு லாபம், சந்தோஷம், துணை அல்லது துணைவியாருக்கு அனுகூலம் ஏற்படுவது, பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், திருமண தடைகளெல்லாம் டக்கு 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 டக்குன்னு சிம்மராசிக்காரங்க இருக்கிற வீட்டில் நிவர்த்தி ஏற்படும். சிம்மராசிக்காரங்க எழுதி வச்சுக்கிங்க, இன்டீரியராவது பண்ணுவீங்க, ஒரு வீட்டில் டேபிள் சேராவது வாங்கி போடுவீங்க, டிவி வாங்கி போடுவீங்க. நான் சொல்கிறது ரொம்ப நாளுக்கு அப்புறம், ஒம்பது வருஷம் பத்து வருஷம் ஒன்றுமே இல்லாத இருந்ததெல்லாம் மனதுக்கு பிடித்த வால்பேப்பர் பண்ணுவீங்க, பெயிண்டிங் அடிப்பீங்க, மனதுக்கு பிடித்த வாட்ச் கட்டுவீங்க, மனதுக்கு பிடித்த ஃபோன் வாங்குவீங்க, மனதுக்கு பிடித்த வண்டி வாகனம் வாங்குவீங்க. எல்லாமே உங்கள் மனதுக்கு பிடித்த திருமண அமைப்பு, காதல் அமைப்பு கைகூடுவது, திருமணத்தில் ஏற்கனவே பாதிப்பானவர்கள் மீண்டும் திருமண அமைப்பில் கைகூடுவது, பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேரக்கூடிய அற்புதமான பாற்றெல்லாம் ஏற்படும். காரிய சித்தி மாலைன்னு ஒரு மந்திரம் இருக்குது. அதை லூப்பில் போட்டு பதினோரு முறை டெய்லி கேட்க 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 இருக்கிற தடையெல்லாம் நிவர்த்தி ஏற்படும்.
Okay sir.
ஏன்னா சிம்மத்தில் மக நட்சத்திரம் இருப்பதும் விநாயகர் வழிபாடும் அனுமன் வழிபாடும் நரசிம்மர் வழிபாடும் யோகத்தையும் சந்தோஷத்தையும் பெற்றுத்தரும்.